WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நண்பர்களே வணக்கம். ஆடு எப்படா கசாப் கடையில சிக்கும், எப்படா ஆடு கசாப் கடைக்கு வரும், எப்படா இந்த ஆடை இழுத்துன்னு வந்து கசாப் கடையில, அதாவது தேர்தல் என்று சொல்லுகிற கசாப் கடை, யாரும் தப்பா நினைக்கக்கூடாது, தேர்தல் என்று சொல்லுகிற கசாப்பு கடைக்கு ஆடை எப்படா கூட்டுன்னு வந்து பலி கொடுத்து ஏக்மாரோ தோத்துக்கூடும், ஒரே அடி ரெண்டு வெட்டு அந்த ஆடை கசாப் கடையில பலி கொடுத்து எப்படா நல்லா மணக்க மணக்க பாஸ்மதி ரைஸ்ல மட்டன் பிரியாணி வச்சு சாப்பிடுறதுன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சி தோழர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துருந்தாங்க. எப்படா இந்த ஆடை இழுத்துன்னு வர்றது கசாப் கடைக்கு, நமக்கு கஷ்டமே இல்லை. வாலண்டரே ஆடே வந்து கசாப் கடைக்கு வந்துருச்சு, வாலண்டரியா வந்து சிக்கிக்கிச்சு கசாப் கடையில. நான் ரெடி, கசாப் கடைக்கு வந்துட்டேன், இதோ தலை பலி கொடுங்க, பிரியாணி பண்ணி சாப்பிடுங்கன்னு ஆடே வந்திருக்குது. யாரும் தப்பா நினைக்கக்கூடாது. நான் சொல்றது தேர்தல் என்கின்ற களத்தில் நமது தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் முந்திரி கொட்டை மிஞ்சின பதார்த்தம் ஆடு அண்ணாமலை சொல்றேன். இந்த ஆளு அரவக்குறிச்சியில நின்னு தோத்து துண்டை காண துணியா காணான்னு ஓடி போயிட்டு அதுக்கடுத்து இந்த ஆடு என் மண் என் மக்கள்னு தமிழ்நாடு பூரா சுத்தி வந்து பாஜக தான் பெரிய கட்சி தமிழ்நாட்டுல, திமுக சவாலா இருக்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டுல பிஜேபி தான் அப்படின்னு இவங்களுக்கு இவங்களே பில்டப் பண்ணிக்கிறது. நாங்க தான் இந்த தேர்தலில் அதிமுக கூட எதிர்கட்சி கிடையாது, திமுக அடுத்து திமுக அடுத்துன்னு சொல்றதை விட திமுக ஒரு நிகரான கட்சி, திமுக இன்னைக்கு சவாலா இருக்கிறது, இன்னைக்கு திமுக சிம்ம சப்பனமா இருக்கிறது பிஜேபி தான் தமிழ்நாட்டுலன்னு அண்ணாமலை ஓவர் பில்டப். என்ன அறிக்கை போர் இதுல இந்த அம்மா வேற இறக்குமதி பண்ணிட்டாங்க, ரெண்டு மாநில ஆளுநர் பத்தி ரிசைன் பண்ணிட்டு வந்துருங்க தமிழ்நாட்டுக்கு, நீங்க வந்தாதான் எங்க பாஜகவுக்கு பெரிய வெற்றின்னு அந்த அம்மா வந்துட்டாங்க. இப்ப ஆடு அண்ணாமலை அங்க கசாப்படியில கோயம்புத்தூர்ல சிக்கிக்கிச்சு, கோயம்புத்தூர்ல ஆடு அண்ணாமலை, அங்க எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க கவர்னர் பதவியே ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாங்களாம். அவன் தெலுங்கானால பட்டாசு வெடிக்கிறான், நமக்கு புற்ற ஏழரை விட்டுச்சுடான்னு சொல்லி எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சென்னையில நிக்கிறாங்க. அடுத்து அவரு ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகன் நோட்டாக்கு கீழே ஓட்டு வாங்கினார். அவர் ரெண்டாவது முறை இப்ப கூட எங்க நார்த் இந்தியா ராஜ்யசபா எம்பி, இப்ப அவர் ஒன்றிய இணையமைச்சரா இருக்கிறார், யூனியன் மினிஸ்டர், ஒன்றிய அமைச்சராகிறார். அவரு நிக்கிறாராம் நீலகிரியில எங்க மாண்புமிகு அண்ணன் கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ராசா அவர்களை எதிர்த்து. நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்றத்துடைய பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைவர், அவரு நெல்லையில நிக்கிறாங்களாம். இப்படி ஒரு பரபரப்பான விவிஐபி வேட்பாளர்லாம் அறிவிச்சிட்டோம். இப்ப திமுகவுக்கு கடுமையான போட்டி, கடுமையான சவால் பாஜக தானே அவங்க ஒரு பில்டப் பண்ணி வேட்பாளர்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதனால்தான் நம்ம பிரதமர் மோடி தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வந்தார், தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வந்தார். ஏன்னா பிரதமர் இத்தனை முறை வந்துட்டாராம் தமிழ்நாட்டுக்கு, அவ்வளவு பாஜக ஸ்ட்ராங்கா இருக்குதான். பிரதமரே வந்து நேரடியாக களத்துல இறங்கிட்டாராம். அவரு பிரதமர் வந்து பேசுறாரு சேலத்துல, என்னன்னு கேட்டா, மே நரேந்திர மோடி பார் பார் தமிழ்நாடுக்கு ஆ ரஹா ஹூம், इसलिए डीएमके वालों को नींद नहीं आ रहा है. मैं मोदी तमिलनाडु को बार बार आ रहा हूं, इसलिए डीएमके वालों को नींद नहीं आ रहा है. அவர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரதுனால திமுக காரர் தூக்கம் போயிடுச்சான். ஐயோ மோடியே வராரே, பிரதமரே வராரே, மோடியே வராரே தேர்தல் பிரச்சாரத்துக்கு தூக்கம் போயிடுச்சான். திமுக காரர் நல்லா தூங்குவாங்க, எப்ப பார்த்தாலும் இப்ப தூங்கிடுவாங்க, எந்த கவலை இல்லை. மோடி எல்லாம் வந்து ஒரு கணக்கே கிடையாது திமுகக்கு. தமிழக முதல்வர் அடுத்த பிரதமரை இந்த நாட்டுக்கு அடையாளம் காட்டப்போகிற தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும், நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், ஒட்டுமொத்த திமுக கடைக்கோடி தொண்டனுக்கு பிரதமர் ஒரு கணக்கே கிடையாது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். அவங்க ஒரு சீனை ஒண்ணு கிரியேட் பண்ணாங்க, சீனை கிரியேட் பண்ணாங்க. அதாவது மோடி வரதுனால தூக்கம் போயிடுது. அதனால அண்ணன் கழக பொருளாளர் ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் டி ஆர் பாலு அழகா சொல்லிட்டார், நாங்கெல்லாம் நல்லா தூங்குறோம், பிரதமர் தான் தூக்கம் இல்லை. ஏன்னா தளபதி ஸ்டாலினை பார்த்து பயப்படுறாரு. பல பிரதமர்களை உருவாக்கியது தலைவர் கலைஞர். இன்றைக்கு தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்று கலைஞராகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற தளபதி ஸ்டாலின் தான் அடுத்த பிரதமரை இந்த நாட்டுக்கு இந்தியா கூட்டணியிலே உருவாக்க போகிறார். மோடி பிரதமர் பதவி காலி, மோடி வீட்டுக்கு போக வேண்டியதான். சோ மோடி தான் தூங்கலாம் நான் டி ஆர் பாலு அழகா சொன்னார். இப்ப என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னு கேட்டா, இந்த அண்ணாமலை போட்ட பில்டப்பு, இந்த கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷமா அண்ணாமலை போட்ட பில்டப் என்னைக்கு அந்த ஆள் அந்த தம்பி அண்ணாமலை தமிழக பாஜக தலைவரா பொறுப்பேற்றாரோ அதுல இருந்து அண்ணாமலை போட்ட பில்டப் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பாஜக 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 பிஜேபி தான், பிஜேபி தான். அப்புறம் இதுல இந்த அம்மா வேற வந்துட்டாங்க, தாமரை மலரும், தாமரை மலரும், தாமரை மலரும். யார்? எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன். இவங்க இதெல்லாம் ஒரே சீன். இப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுலயும் அண்ணாமலை வந்து வாலண்டியரா சிக்கந்து ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளுக்கு, திமுக கூட்டணி கட்சியினுடைய நண்பர்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு கோவையில போய் அண்ணாமலை நிக்கிறது ரொம்ப சந்தோஷம். நல்ல வேட்பாளர் தலைவர் தளபதி அறிவிச்சிருக்காரு. எனவே கோவையில சம்பவம் தான் அண்ணாமலை, சம்பவம் தான். ஆடு நீயே வாலண்டியரா வந்திருக்கிற, ஏக்மாரோ தோத்துக்குடா, ஒரே அடி ரெண்டு துண்டு. நான் சொல்றது தேர்தல். நூறு ஆண்டுகள் கடந்து அண்ணாமலை ஆயுளோடு வாழ வேண்டும். எதிர்காலத்தில் எங்கள் இளம் தலைவர் வாலிப கலைஞர், உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கும் பொழுது அண்ணாமலை அதை பார்க்க வேண்டும். எனவே அண்ணாமலை நூறு ஆண்டுகள் கடந்து ஆயுளோடு இருக்க வேண்டும். நான் கசாப் கடையில பலின்னு சொன்னது அண்ணாமலையினுடைய அந்த டுப்பாகோர் பந்தா அரசியல் இது. அடுத்து சிஎம் இவர் தானா, அண்ணாமலை தான் அடுத்து சிஎம்மா.
அண்ணாமலை தான் அடுத்து சிஎம்மா மாமனே வச்சு செய்ய போறாங்க. கோயம்புத்தூர்ல வா, நல்ல மட்டன் பிரியாணி விற்க போறாங்க. அழகா சொன்னாரு மாண்புமிகு அமைச்சர் ஐடி விங்குடைய ஸ்டேட் செக்ரட்டரி அண்ணன் டிஆர்பி ராஜா சொன்னார். ஆடு வந்துருச்சா, ரைட்டு, மட்டன் பிரியாணி பண்ணிட வேண்டியதுதான், மட்டன் பிரியாணி சாப்பிட்டு ரெடியா இருங்கன்னு அண்ணன் டிஆர்பி ராஜா சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷம். அண்ணாமலை வா, என்ன நாங்க தான் பாஜக. இப்ப என்னன்னு கேட்டா இந்த தேர்தலில் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன போட்டின்னு கேட்டா, திமுகவை எதிர்க்கிற திமுகவுக்கு நிகரான கட்சி நாங்க தான் பாஜக, ஒரு பக்கம் அதிமுக நாங்க தான். எனவே இந்த தேர்தல் பொறுத்த மட்டும் அவங்க ரெண்டு பேர் எம்பியா ஜெயிக்கிறாங்க, ஜெயிக்கிறது அவங்களுக்கு நோக்கம் கிடையாது. திமுகக்கு நிகரான எதிர்கட்சி யார், திமுக சவாலா இருக்கிற எதிர்கட்சி யார்? ஒரு பக்கம் பாஜக நாங்கன்னு, ஒரு பக்கம் அதிமுக நாங்கன்னு. இந்த தேர்தல் அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த போட்டி, யார் திமுக எதிர்க்கிறது, யார் திமுக எதிர்கட்சி, யார் திமுக நிகரான எதிர்கட்சி. திமுக நிகரான எதிர்கட்சி தமிழ்நாட்டில் பாஜகவும் கிடையாது, அதிமுகவும் கிடையாது. இது தெளிவா நமது மாண்புமிகு தமிழக முதல்வர், இந்தியாவின் முதன்மை முதல்வர், தேச தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பலமுறை மேடை பேச்சிலும் சரி பத்திரிகை பேட்டிகளிலும் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். எனவே அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல நிக்கிறது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எல் முருகன் நோட்டாக கீழே நீங்க ஓட்டு வாங்கினவங்க தானே, குறுக்கோளில் எம்பி நீங்க ஒன்றிய அமைச்சர் ஆனீங்க தானே, ரைட்டு. பார்லிமெண்ட்ல எவ்வளவு கலாட்டா பண்ணீங்க. மக்களுக்காக பேச போன நான் ராசா அண்ணன் டி ஆர் பாலு டிஸ்டர்ப் பண்ணி திரு எல் முருகன் அவர்கள் என்னை வந்து பேச விடாம என்னை வந்து நான் வந்து பட்டியலினத்தை சமுதாயத்தை சேர்ந்தவன், அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவன் என்பதால் என்னை அவர்கள் கொச்சைப்படுத்தி விட்டார். எவ்வளவு பொய்யான ஒரு ஒரு வதந்தி கிளப்பி விட்டார். அந்த முருகன் நிற்கிறார். வாங்கனே அண்ணன் ராசா ரிசர்வ் தொகுதி, அவரும் பட்டியலின சமுதாயம் தான், நீங்களும் பட்டியலின சமுதாயம் தான். டெபாசிட் வாங்குவீங்களா அண்ணன் முருகன் அவர்களே, ஒன்றிய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்களே? அண்ணாமலைக்கு ஆடுக்கு அங்க கசாப்புகள்ல பலி ரெடியா இருக்குது, அங்க டெபாசிட் கிடையாது. அங்க நீலகிரிலையும் எல் முருகனுக்கு உங்களுக்கும் டெபாசிட் கிடையாது. எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சென்னையில போய் நிக்கிறாங்க. ஓ, அவ்வளவு பெரிய லீடரோ, சென்னையில போய் நிக்கிறாங்க. அங்கேயும் வச்சு சம்பவம் செய்வாங்க எங்க அக்காவை. அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி, இல்லைன்னா திருநெல்வேலியில மோடி வந்துட்டாராம், மோடி வந்து அங்க பொதுக்கூட்டம் பேசிட்டாராம், அதனால திருநெல்வேலியில அவர் நிக்கிறாராம். யாரு எங்க வேணாலும் நிக்கலாம், ஜனநாயக நாட்டுல தேர்தலில் யார் வேணாலும் நிக்கலாம். ஆனா யாரு ஜெயிக்கிறதுன்றது மக்கள் கிட்ட இருக்குது. எனவே இந்த தேர்தல் பொறுத்த மட்டும் நாற்பது தொகுதி திமுக ஜெயிக்குது, இந்தியா கூட்டணியில ஒரு பிரதமர் தலைவர் தளபதி உருவாக்க போறாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பிஜேபி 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 தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இல்ல, தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இல்ல, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. இந்த தேர்தல் பொறுத்த மட்டில், இந்த நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்த மட்டில் ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் போர். இதில் திராவிடம் வெற்றி பெறப் போகிறது, ஆரியம் மண்ணோடு மண்ணாக அழியப் போகிறது. நான் ஆரியம் என்று சொன்னது B J P, R S S, Sangh Parivar, அந்த பாஜகவை சொல்லுகிறேன். என்ன நீங்க ஆளுநரை கூட்டின்னு வந்து பதவி ரிசைன் பண்ணிட்டு நிக்க வச்சிட்டா திமுக பயந்துருமா? ஆனானப்பட்ட ஆளுநரே இன்னைக்கு அந்த பல்ட்டி அடிச்சிட்டாரு. யாரு? நம்ம தமிழ்நாடு ஆளுநர் ஆர் எஸ் எஸ் ரவி. நீதிமன்றமே அண்ணன் பொன்முடிக்கு சாதகமா தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு, நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு, ஜனநாயக முறைப்படி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்குது. அவர் எம்எல்ஏ பதவி அவர் திரும்பி வந்துருச்சு. அப்ப மந்திரி ஆக முடியாதான் எம்எல்ஏ ஆயிட்டா. இவர் மந்திரி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டாராம். யார்? ஆளுநர் ரவி.
சுப்ரீம் கோர்ட்ல வச்சாங்க பாரு ஆப்பு சரியா. மந்திரி பதவி பொன்முடி அவர்களுக்கு மந்திரி மந்திரி பதவி பதவி ஏற்பாளர் அவர் பதவி பிரமாணம் செய்யறியா இல்ல வீட்டுக்கு போறியான்னாங்க. நான் கூட வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாருன்னு நினைச்சேன், மானஸ்தானே. கடைசியில் அவர் இறங்கி வந்து சாரி பிளீஸ் வரைக்கும் அப்படின்னு சொல்லி இப்ப நான் பொன்முடி பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணியாச்சு. அதனால திமுக எதிர்க்கிறதுக்கெல்லாம் ஒரு தெம்பும் திராணி இருக்கணும். அந்த தெம்பும் திராணி இந்தியாவிலே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதற்கு யாருக்கும் கிடையாது. திமுகவை யாரெல்லாம் அழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னார்களோ அவர்கள் தான் அழிந்து ஒளிந்து போயிருக்கார்கள். அதற்கு இந்த தேர்தல் ஒரு மிகப்பெரிய வெற்றி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றி எதுவென்று கேட்டால், ஆளுநரை நீதிமன்றம் கண்டித்து இன்னைக்கு அண்ணன் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்திருக்கிறார். இதுதான் இங்கதான் எங்க தலைவர் தளபதி கன்னு நிற்கிறார். இங்கதான் எங்க தலைவர் தளபதி கன்னு நிற்கிறார். சட்டமன்றத்திலே ஆளுநர் உரையை அவை குறிப்பிலிருந்து நீக்கின தீர்மானம் போட்டு ஆளுநர் உரையை சட்டமன்றத்திலே ஆளுநர் உரையை அவை குறிப்பிலிருந்து நீக்கிய தலைவன் தலைவர் தளபதி ஸ்டாலின் சொன்னா, ஒரு முதலமைச்சர் ஒருத்தருக்கு மாதிரி பதவி பிரமாணம் செய்யுன்னு சொன்னா அந்த பதவி பிரமாணம் செய்யற வேலை தான் ஆளுநருடைய வேலை. இவர் போஸ்ட்மேன் தர்ஷாலி, ஒரு not an elected leader. இப்ப என்னாச்சு பாத்தியா? இதுதான் திமுக, இதுதான் திமுக. எனவே இந்த பாஜக இந்த தேர்தலில் மண்ணக்காவ போறது. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ற சூழ்நிலை திமுக வந்துருச்சு. இவர் எவ்வளவு பெரிய தலைவர் எங்க தலைவர் தளபதி, எவ்வளவு பெரிய தலைவர் எங்க தலைவர் தளபதி. அவருக்கு இன்னைக்கு பாஜகவை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, பாஜக எதிர்க்க மாதிரி ஒரு கட்சி அதில் அப்படி ஒரு சீனை கிரியேட் பண்ணி விட்டான். ஆனா ஏடிஎம்கே அவங்கள்ட்ட அடிமையா போயிட்ட காரணத்தினால அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அது இன்னும் அது இந்த இன்னும் அந்த அந்த ஜூன் நாலாம் தேதி என்றாங்க இல்ல, வாக்கு எண்ணிக்கை ஜூன் நாலாம் தேதி, அது வரைக்கும் இந்த ஆட்டங்கள்லாம் இருக்கும். அதோட மவனே தமிழ்நாட்டில் பாஜக சம்பவம் முடிஞ்சிச்சு, கதை முடிஞ்சிச்சு. டோட்டல் இந்தியாலே முடிய போகுது. டோட்டல் இந்தியாலே பாஜகவுக்கு சங்கிகளுக்கு சங்கூத போறாரு எங்கள் தலைவர் தளபதி அவர்கள். நாளைய தமிழகத்தின் வெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இது நடக்கத்தான் போகுது. வாரிசு அரசியல், வாரிசு அரசியல், வாரிசு அரசியலோ, வாரிசு அரசியல், வாரிசு அரசியல்னா இது ஒண்ணு திடீர்னு வந்து யாரும் வந்து கலைஞர் புள்ள ஒண்ணு எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகி மேயர் ஆகல. அதுக்கெல்லாம் எவ்வளவு உழைப்பு, ஜெயில இருந்து ஐம்பது வருஷம் உழைச்சி, இந்த இனத்திற்காக உழைச்சி ஜெயில இருந்து அடிபட்டு உதப்பட்டு இன்னைக்கு அந்த இடத்துக்கு தலைவர் தளபதி வந்திருக்கிறார். எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்தாருன்னா பல வருடங்கள் முரசொலி அறக்கட்டளை தலைவராக இருந்து அவரும் உழைச்சி தொண்டர்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர், அவரும் உழைச்சுதான் வந்திருக்கார். அவரும் உழைச்சுதான் வந்திருக்கார். இன்னைக்கு காங்கிரஸ்ல ராகுல் காந்தி சொல்ற அன்னை சோனியாவின் உழைப்புனா சும்மாவா?
பண்டிட் ஜவஹர்லால் நேரு அந்த குடும்பத்தினுடைய மூத்த அரசியல் கட்சி தலைவர் பதினாறு வருஷம் ஜெயிலில் இருந்தார். எவ்வளோ பெரிய மன்னர் குடும்பம், அடேங்கப்பா, பதினாறு வருஷம் ஜெயிலில் இருந்தார். அன்னை இந்திரா காந்தி சிறையில் இருந்திருக்கிறார். இந்த நாட்டு மக்களுக்காக அவர் உழைத்து துப்பாக்கி குண்டுகளை மார்பிலே பரிசாக பெற்று இந்த மண்ணில ரத்த வெள்ளத்திலே சாய்ந்தார் அன்னை இந்திரா காந்தி. ராஜீவ் காந்தி இதே சென்னை ஸ்ரீபெரும்புத்தூரிலே மனித வெடிகுண்டால் இறந்தார். அன்னைக்கு சோனியா ஜெயிச்ச போது பத்து வருஷம் தொடர்ந்து தலைவர் கலைஞர் ஆதரவோடு காங்கிரஸ் ஆட்சி. என்ன வெளிநாட்டுக்காரன்னு சொல்றாங்க, எனக்கு வேணா பிரதமர் பதவியின் மன்மோகன் சிங்கர் பிரதமராக்கின அவ்வளவு பெரிய தியாக குடும்பத்தை சேர்ந்த ராகுல் காந்தி காங்கிரஸை பார்த்து வாரிசு அரசியல்ன்றது, திமுக பார்த்து வாரிசு அரசியல்ன்றது, திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வாரிசு இல்லைன்னா யாருன்னா செய்ய முடியும்? எனவே இப்படிப்பட்ட பாஜகனுடைய ஒரு கள்ளத்தனமான கபடத்தனமான ஆரிய மாயா அரசியலுக்கு ஒரு சங்கூதுகிற தேர்தல் தான் இந்த தேர்தல். ஆயிரம் அண்ணாமலைகள் வந்தாலும், ஆயிரம் தமிழிசை சவுந்தரராஜன் வந்தாலும், ஆயிரம் எல்முருகன் வந்தாலும் இதை சந்திப்பதற்கு திமுக தயார். யாருமே இதுல பெரிய ஆள் கிடையாது. எல்லா தேர்தலில் தோத்து போனவங்க தான், எல்லாமே தேர்தலில் தோத்து போனவங்க தான். அவர் நயினார் நாகேந்திரன் மட்டும் தான் அதிமுக கூட்டணியில, அவர் ஏற்கனவே ஏடிஎம்கே இருந்தவர் தான், அதிமுக கூட்டணியில பிஜேபியில அவர் எம்எல்ஏ ஜெயிச்சு இப்போ அந்த நாலு எம்எல்ஏக்களுக்கு அவர் வந்து இன்னைக்கு பாஜக சட்டமன்ற தலைவர், அவர் நிற்கிறார் நெல்லையில். அதையும் பார்க்க தயார், அதையும் திமுக பார்க்கும், அதையும் திமுக பார்க்கும். எனவே நீங்க போட்ட இந்த அரசியலுக்கெல்லாம், நீங்க பண்ண இந்த எல்லா அரசியலுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி எதுன்னு கேட்டா இந்த தேர்தல் தான். இந்த தேர்தல், இந்த தேர்தல், இந்த தேர்தல், இந்த தேர்தல் தான். இந்த தேர்தலில் உங்க சோழி எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த தேர்தலில் உங்க எல்லா சோழி முடிஞ்சிச்சு. இன்னைக்கு திமுக மக்களுடைய இன்னைக்கு பேராதரவு, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்களுடைய பேராதரவு. இன்னைக்கு ரெண்டு பேரும் போட்டி போட்டுங்க. இப்ப அதிமுக நேத்து கூட குட்கா விஜயபாஸ்கர் வீட்டுல முன்னாள் அமைச்சர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் குட்கா விஜயபாஸ்கர் வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு நடந்துக்குது. அந்த ரைடு கூட உண்மையான ரைடா என்னன்னு தெரியல, என்ன சொல்றது, உண்மையான ரைடா என்னன்னு தெரியல அது கூட. ஏன்னா அதிமுக பாஜக இந்த சண்டையே நம்மளால நம்ப முடியல. தலைவர் தளபதி அடிக்கடி சொல்றாரு இந்த கள்ளத்தனமான உறவுன்னு. ஒருவேளை அந்த ரைடு கூட ஒரு சும்மா ஒரு டிராமா மாதிரி இருக்கும். இந்த பிஜேபி வந்து அதிமுக ரெண்டு பேரும் கள்ளத்தனமான உறவு இருக்குது, அதிமுக வந்து பிஜேபி ஸ்லீப்பர் செல்னு டிஎம்கே பிரச்சாரம் பண்ணி இருக்குது, அதனால உண்மையிலேயே அதிமுக பாஜக எதிரிதானே, ஒரு சீன் காட்டுறதுக்கு ரைடு விட்டீங்களா என்ன ஏதுன்னு தெரியல. பட் எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் என்னை பொறுத்த மட்டும் இந்த அதிமுக வேட்பாளரை பார்க்கும் பொழுது ஏதோ பிஜேபிக்கு வழி விடுற மாதிரியே இருக்குது. இந்த அதிமுக வேட்பாளர் பாத்தீங்களா, தமிழ்நாடு பூரா அறிவிச்சிருக்காங்க. அதுல பேர் தெரியுற மாதிரி ஒரு வேட்பாளர் யாருன்னு கேட்டா மைண்டோட ஜெயக்குமாருடைய பையன் ஜெயவர்தனன். அது கூட வாரிசு அரசியல் இல்லன்றார் ஜெயக்குமார். என் புள்ளதான் இது வாரிசு கணக்கு வராதுன்றார். அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. எனவே அதிமுக அறிவித்திருக்கிற வேட்பாளர்களை பார்க்கும் பொழுது கூட சந்தேகமாக இருக்கிறது. ஏன்னா எதுவுமே ஒரு வேட்பாளருக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ வேணா, என்னதான் கட்சி உங்க சின்னம் இருந்தாலும் வேட்பாளருக்குன்னு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குது. வேட்பாளருக்கு மக்கள் எடுத்த நல்ல பேர் இருக்கணும். ஒரு வேட்பாளர் வச்சா இன்னாருப்பா வேட்பாளர், இன்னாரு வேட்பாளர்னு மக்கள் பாராட்டணும். அந்த அதிமுக வேட்பாளர்.
ஜூன் நாலாம் தேதியோட தமிழ்நாட்டில் இனிமே தளபதி உங்களை சம்பவம் செய்வார். நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் உங்களை சம்பவம் செய்வார். நாற்பது நமதே நாடும்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.